Take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை, take it easy வாழ்க்கை.
Take it easy வாழ்க்கை. Take the life very easy sir.
வணக்கம். எங்க விட்டோம்? கணவனை இழந்த அபிராமியோட குழந்தைக்கு நாகராஜ் உதவுறதுல உள்நோக்கம் இருக்குன்னு சொல்ற நிலைமை உருவாகுது. ஸ்டெல்லா விவாகரத்து வாங்கியே ஆகணும்னு மேரி பிடிவாதமா இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு உள்ள போய் பாப்போமா?
அபிராமி, அபிராமி, அபிராமி,
வாங்க. விடிஞ்சிருச்சா?
ராத்திரி முழுக்க கண் முழிச்சதுனால உங்களுக்கு வெடிஞ்சது கூட தெரியல. நீங்க கிளம்புங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன்.
இல்லைங்க, நானே குழந்தை பாத்துக்கிறேன். நீங்க குழந்தைக்கு ரத்தம் வேற கொடுத்துருக்கீங்க, ரொம்ப டயர்டா இருப்பீங்க, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
தப்பு இல்லம்மா, நான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கேன். இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன். நீங்க வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. ஈவினிங் வந்தா போதும். இன்னைக்கு குழந்தையோட நான் ஸ்டே பண்ணிக்கிறேன்.
கடன் ஏறிட்டே போகுது, எப்படி அடைக்க போறேன்னு தெரியல.
நர்சிங் ஹோம் பில்லை நான் கட்டிடுறேன். எதுக்கு இப்ப கடன் வாங்கணும்?
நான் சொன்னது பண கடன் இல்லைங்க, பாச கடனை. அந்த கடன் நான் எப்படி உங்களுக்கு அடைக்க போறேன்னு எனக்கு தெரியல.
அடடா, எதுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம்? இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இயல்பான கடமைக்கு எதுக்கு தியாகம்லாம் பூசுறீங்க? அபிராமி, ஒருவேளை முன் ஜென்மத்துல அரவிந்தன் கிட்ட பட்ட கடனை இப்ப இப்படி அடைக்கிறேன்னா என்னவோ. நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க அபிராமி.
ஆ சரி.
வாங்க வாங்க.
குழந்தை எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா?
பரவாயில்ல மாமி.
தங்கம்
என் குழந்தைய கண்டவங்க பாக்குறத நான் அனுமதிக்க மாட்டேன்.
அபிராமி, என்ன இதெல்லாம்? உங்க காம்பவுண்ட்ல இருக்காங்க, வயசுல பெரியவங்க, குழந்தைய பார்க்க வருது ஒரு பண்பாடு. இப்படி பேசலாமா?
அப்படிதான் பேசுவேன். இவ ஏன் குழந்தை, இவளை யார் பார்க்க வரணும் யார் பார்க்க வரக்கூடாதுங்கிறத தீர்மானிக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் உண்டு.
என்ன என்ன பிரச்சனை இங்க?
ஒண்ணும் இல்லம்மா, சித்தப்பா அப்படி போய் பேசலாம்.
வாங்க மாமி, உட்காருங்க. ஆமா, அபிராமி ஏன் உங்களை சத்தம் போடுறா? ஐயோ, ஏன் மாமி அழறீங்க?
குழந்தை ஹாஸ்பிட்டல்ல இருக்காளேன்னு பார்க்க வந்தேன், அது அவளுக்கு பிடிக்கல.
மாமி, நானும் பார்த்துட்டே இருக்கேன். அபிராமி இந்த வீட்டுக்கு குடி வந்ததுல இருந்து அவளுக்கும் உங்களுக்கும் மத்தியில அப்படி என்னதான் உரசல்?
துளசி, நான் அவளை அவமானப்படுத்தல.
ஆனா அவ உங்களை அவமானப்படுத்துறாளே மாமி, ஏன்? அவளுக்கு உங்க மேல அப்படி என்னதான் கோவம்?
அவ புருஷன் அரவிந்த இப்ப உயிரோட இல்ல.
தெரியும் மாமி, ஹார்ட் அட்டாக்ல அவர் எங்க ஹாஸ்பிட்டல்ல தானே இறந்து போனாரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அவன் உயிரோட இருந்திருந்தா நான் பேசுறதுல ஒரு அர்த்தம் உண்டு. அவனே போய் சேர்ந்துட்டான். இனிமே நான் பேசி என்னம்மா பிரயோஜனம்? தப்புதாம்மா, தப்புதான். ஆனா பாழ் மனசு கேட்கலம்மா. நான் இங்க வந்தது இவளோட குழந்தைய பார்க்கணுங்கிற எண்ணத்துல இல்ல, அது அரவிந்தனோட குழந்தை, நான் தான் பார்க்க வந்தேன். தப்புதான். நான் வரேன்பா, வரேன்.
சாந்தே, நியூஸ் பேப்பர் வந்துச்சா பாரு.
காஃபி ஆச்சா?
இந்தாங்க அத்தை.
என்ன ஆட்சி கை மாறினதும் காஃபில சர்க்கரை குறைச்சாச்சா? கசப்பா இருக்குது.
இதோ சர்க்கரை கொண்டு வந்துட்டேன்.
மளிகை கடை லிஸ்ட் ஒன்று கொடுமா.
எதுக்கு?
நீ எவ்வளவுக்கு வாங்குற எனக்கு தெரிய வேண்டாமா?
அப்பதானே அது எல்லாத்தையும் பாதியா குறைச்சிடலாம்.
இந்தாங்க அத்தை சர்க்கரை.
சர்க்கரை வேணாம், உப்பு வேணாம்.
இங்க பாருமா, நீ நடத்துறதை விட நாங்க பெட்டராவே நடத்துவோம்.
என்னது நாங்களா பெட்ரூம்க்கு போனதும் சாவி கொத்து கை மாறிடுச்ச?
என்ன தப்பு? அப்பா என்னைக்கு நடத்தினாரு? நீ தானே இடுப்புல சாவி கொத்த சொருகிக்கிட்டு அலைஞ்ச. அண்ணி நடத்தினா என்ன தப்பு?
சுமாரி, தனக்கு தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும். நேரா கேட்டா சொல்லித்தர மாட்டேனா? எதுக்காக புருஷனை தூது விடணும்?
அம்மா அம்மா அம்மா, நான் தாம்மா கேட்டேன், அவ ஒன்னும் கேட்கல.
விடுங்க அண்ணா, அம்மா என்னைக்குமே மாமியாரா தான் இருப்பாங்க.
உன்னை முதல்ல இந்த வீட்டை விட்டு துரத்தணும்டி.
நீ என்ன மட்டும் வீட்டை விட்டு துரத்து, வேற யாரையும் துரத்த ஆசைப்படாத.
போய் வேலையை பார்த்து சுமாரி.
ஜெகன்,
இந்தா, இதாண்டா உங்க அம்மாவோட மாதாந்திர பட்ஜெட்டு. இதை அப்படியே காப்பி பண்ணிக்க. அவளுக்கு தெரியாம திருடிட்டு வந்திருக்கேன் நான். இது இங்க வச்சு படிக்காதடா, பேசாம இரு. அவ கண்ணில் பட்டுதான் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவா அவ.
இது கொடுங்க.
நான் தரமாட்டேன்.
அது முதல்ல இல்லப்பா, நான் இது அப்புறமா அது கொடு.
ஏய், நான் தரமாட்டேன். நீ முதல்ல ஒன்று. ஓ
நான் பார்த்து தரேன்.
okay okay, cool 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 cool. முதல்ல நான் பார்த்தேன். ஓகே.
ஓகே.
ஓ ஏய், நம்ம ரெண்டு பேரோட சம்பளம், அப்பாவோட பென்ஷன் எல்லாம் சேர்த்து இதுல 300 ரூபாய் டெபிசிட் வருது.
ம் ம்
உன் பட்ஜெட் கொடு.
ம்
ஏய் துர்கா, என்ன ஒரே ஆச்சரியமா இருக்கு.
ம்
நம்ம ரெண்டு பேரோட சம்பளம் மட்டும்தான், ஆனா இதுல 700 ரூபாய் மிச்சம் வருது. அப்பாவோட பென்ஷன் சேரவே இல்லை. எப்படி இந்த வித்தியாசம்?
ம் நான் அத்தை பட்ஜெட்டை பார்க்காம தான் என் பட்ஜெட்டை போட்டேன். இதுல எல்லாமே அதிகமா போட்டிருக்காங்க. பில்லோட சேர்த்து வவுச்சருமா கொடுக்குறாங்க. இது குடும்பம், கண்டும் காணாமலும் இருக்கணும். குடும்ப தலைவிகள் கையில எப்பவும் பணம் எப்படி இருக்கு? கோல்மால் கணக்கு தான்.
ஏய், ஒட்டு மொத்தமா தாய் குளத்தையே வாடுறிய.
இல்லப்பா, சில பொம்பளைங்க கையில இருக்கிற பணம் சாமி உண்டியல்ல போட்ட மாதிரி, சிலது நாய் வால்ல கட்டின தேன்கூடு மாதிரி. முதல்ல சொன்னது சமர்ப்பணம், ரெண்டாவது சொன்னது யாருக்கும் பயன்படாத அர்ப்பணம். ஸ்வாஹா.
அப்போ எங்க அம்மாவை ரெண்டாவது ரகம்னு சொல்ற. ம்.
ஐயோ இல்லப்பா, குடும்பத்தை நடத்தி உங்க எல்லாரையும் ஆளாக்கி விட்டுருக்காங்களே, அவங்கள பத்தி விமர்சனம் பண்றதுக்கு எனக்கு தகுதி இருக்கா?
ஏய், நான் ஜஸ்ட் தமாஷ்காக சொன்னேன். பட் ஆச்சரியப்படுறேன், நீ இவ்வளவு புத்திசாலியா?
இதுல புத்திசாலித்தனத்தை விட அனுபவம் தான் முக்கியம். அதை தவிர ஒத்துழைப்பு ரொம்ப அவசியம். குடும்பம்னு சொல்றது ஒரு டீம், விளையாட்டு டீம் மாதிரி. எல்லாரும் சரியா விளையாடினாதான் வெற்றி கிடைக்கும். இதுல எல்லாரும் நேசத்தோட மனப்பூர்வமா ஒத்துழைச்சாதான் குடும்பத்துல குதூகலம் இருக்கும். ஐயோ அப்பா, நீங்க போடுற சத்தம் கீழே கேட்க போகுது.
கலக்கிட்ட மகளே, கேட்கட்டுமே, நல்ல முயற்சிக்கு பாராட்டு முக்கியம்.
அது அமைதியா கூட தெரிவிக்கலாம்.
எப்படி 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 எப்படி
என்னங்க இது பட்ட பகல விடுங்க.
நான் பார்த்துட்டேன்டி அம்மா. ஐயோ, நல்ல சமயத்துல கண்ணுல தூசி விழுந்து கொடுத்தோ. ஜமாயிங்கோ, நான் உள்ள போறேன்டியம்மா.
போதும், நான் மறுபடியும் ஒழுங்கா சாப்பிட்டா நோயே வராது.
போதும் அங்கிள்.
வேண்டாம்னா சொல்லக்கூடாது கண்ணா.
சரி அங்கிள்.
பாத்தீங்களா, அடம் பிடிக்கிறதெல்லாம் என்கிட்ட மட்டும்தான். உங்ககிட்ட நீங்க சொன்ன உடனே கேட்டுக்கிட்டா பாத்தீங்களா?
எவ்வளவு வந்திருக்கு?
3000 ரூபாய்.
3000மா? இப்படி செலவழிச்சா தாங்குமா?
சரி, குழந்தை உயிருக்கு ஆபத்து இல்லையேன்னு சந்தோஷப்படுங்க.
பணம் நிறைய செலவழிஞ்சா எனக்கு பதறும்.
எதுக்கு செலவழிக்கத்தானே சம்பாதிக்கிறோம்.
எதுக்கு செலவழிக்கிறதுக்கு தானே சம்பாதிக்கிறோம்.
என்னங்க?
ஒன்னும் இல்ல, பழைய ஞாபகங்கள்.
குழந்தை தெளிஞ்சிட்டாலே.
ஆமா, நீங்க அவளை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறதுனால நான் வீட்டுக்கு போனா கூட இவளை நினைச்சு கவலைப்படுறதே இல்ல.
பாவம், குழந்தைக்காக அதிகம் பாடுபட்டவர் நாகராஜ் தான்.
உண்மைதான். என் குழந்தை இனிமே அவரை அம்மான்னு சொல்லி கூட கூப்பிடலாம். ஏன்னா அவர் எனக்கு சமமா என் குழந்தைய கவனிச்சுக்கிறாரு.
சிஸ்டர், உங்களுக்கு போன் வந்திருக்கு.
இதை வந்துட்டேன். அபிராமி, குழந்தை தூங்கின அப்புறம் கொஞ்சம் ரூமுக்கு வாங்களேன், உங்ககிட்ட பேசணும்.
சரி கொடுங்க, நான் ஊட்டுறேன். ஆ காட்டு.
வேணாமா.
செல்லம்ல சாப்பிடுறேன்.
வாங்க அபிராமி, உட்காருங்க.
குழந்தை இப்பதான் தூங்குனா. நீங்க இன்னும் என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்கல்ல, அதான் வந்தேன். என்ன விஷயம்?
நாகராஜ் ஆபீஸ் கிளம்பிட்டாரா?
பாவம், அவரும் ஏன் குழந்தைக்காக எத்தனை நாள் லீவ் போட முடியும் சொல்லுங்க?
ஆமா, என்னதான் நட்பு இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு இளம் விதவையையும் குழந்தையும் யாருமே ஆதரிக்க மாட்டாங்க.
நிச்சயமாங்க.
நாகராஜ் கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாத மனுஷர் இல்ல?
ஆமா.
அபிராமி, என் மனசுல பட்டத பளிச்சுன்னு சொல்ற பழக்கம் எனக்கு உண்டு.
சொல்லுங்களேன்.
அப்புறம் நீங்க வருத்தப்படக்கூடாது.
கண்டிப்பா வருத்தப்பட மாட்டேன், சொல்லுங்க.
குழந்தை இனிமே நாகராஜ் அம்மானே கூப்பிடலாம். ஏன்னா எனக்கு சமமா அவரும் குழந்தைய சீராட்டுறாருன்னு நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
ஆமா. சரி, அதை எதுக்கு இப்போ ரிப்பீட் பண்றீங்க?
அம்மாவுக்கு சமமா குழந்தைய சீராட்டுற இன்னொருத்தர் அம்மாவா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
புரியல.
அப்பாவா கூட இருக்கலாமே.
துளசி, நீங்க என்ன சொல்றீங்க? உங்க வார்த்தைகளுக்கு அர்த்தமே மாறுதே.
இந்த உலகத்துல அப்பாங்கிற வார்த்தைக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் உண்டு.
என்ன அது?
சிம்பிள், அம்மாவோட புருஷன்.
துளசி, நான் புருஷனை இழந்து இன்னும் 2 மாசம் கூட முழுசாகலைங்க.
அதனால அதனால என்ன அபிராமி, இப்போ நீங்க எதுக்காக வாழுறீங்க?
இது என்ன கேள்வி?
இல்ல, உங்க கணவரே இறந்து போனப்புறம் நீங்க எதுக்காக வாழுறீங்க?
என் குழந்தைக்காக நான் வாழறேன்.
அதுக்காக தானே இவ்வளவு வேதனைகளும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தையோட உயிருக்கு ஆபத்து வந்தப்போ ரத்தம் கொடுத்து காப்பாத்தினது யாரு?
நாகராஜ்.
அப்பாவோட ரத்தம் தான் மகளோட உடம்புல ஓடும். ஓடுதா இங்க? ஓடுது இல்ல? அபிராமி, இதெல்லாம் தற்செயலா நடந்ததா இருக்கலாம். திருமணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா,
அந்த மாதிரி ஒரு பந்தம் எங்க ஹாஸ்பிட்டல்ல நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க ஏன் நினைக்க கூடாது? பெரும்பாலும் ஜனனம் ஹாஸ்பிட்டல்ல தானே நடக்குது.
உண்மைதான்.
அபிராமி, ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு அதனோட தகப்பனை அறிமுகப்படுத்துற இடம் அது பிறந்த ஹாஸ்பிட்டல் தான். ஆனா அது அந்த குழந்தைக்கு புரியுதோ இல்லையோ, அப்படி இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு அப்பா பிறந்திருக்கிறதா நீங்க ஏன் நினைக்க கூடாது? இங்க பாருங்க, இது பந்தம், பலவந்தம் இல்ல.
அதுக்கு இல்லைங்க துளசி, நான் எப்படி, நான் இதுக்கு எப்படி
யோசிங்க. மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லிட்டேன், நிதானமா யோசிங்க.
அக்கா
என்னடா வெங்கடேஷா, நீ ஃபோனே பண்ணல?
பண்ண முடியலக்கா.
அம்மா எப்படி இருக்காங்க? எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
இல்லக்கா,
ஏன் குரலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? இன்னைக்கு லீவ் போட்டியா?
வேலைக்கு போலக்கா,
என்னது?
வேலையை விட்டுட்டேன். அங்க ரொம்ப டார்ச்சரா இருக்குக்கா. ஒர்க் லோடு வேற ரொம்ப ஓவரா இருக்கு. அதுவும் இல்லாம அங்க ஷோ போறவங்க தான் ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியும். என்னால முடியலக்கா.
நீ வேலைக்கு போகணுன்னு உன்னை யாரும் கட்டாயப்படுத்த முடியாது தம்பி. ஆனா வேலைக்கு போற எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ப்ரெஷர் இருக்கும். யாரும் சந்தோஷமா இல்லை. முதலாளி கையிலிருந்து பணம் வாங்குறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. நம்ம சொந்த உணர்வுகள், முன்கோபம், கருத்துக்கள் இதெல்லாம் ஓரளவு ஒதுக்கி வச்சுக்கிட்டு யாரையும் பகிச்சுக்காம இருக்கணும். அதுதான் பொழைக்கிற வழி.
அப்போ என்ன மறுபடியும் அதே வேலையில போய் சேருங்கிறியா?
நான் அப்படி சொல்லலையே.
இல்லக்கா, முன்னெல்லாம் என்னோட எல்லா செயல்களுக்கும் உன்னோட ஆதரவு முழுமையா இருக்கும். இப்போ நீயும் அந்த கும்பல்ல சேர்ந்துட்ட. எல்லாம் என் கெட்ட நேரம்.
அவசரப்படாத கண்ணா. நீ டென்ஷன் பட்டா அது உன் உடம்ப தான் பாதிக்கும்.
அது
நான் நாட்டு நடப்ப சொன்னேன், எல்லாருக்கும் உள்ள பிரச்சனைகளை சொன்னேன். நீ அந்த வேலைக்கு போக வேண்டாம். ம், வேற ஏதாவது வேலை கிடைக்கும், நான் விசாரிக்கிறேன். எப்படியும் 6 மாசத்துக்கு நீயும் அம்மாவும் கஷ்டப்பட வேண்டாமே, அதுக்குள்ள ஏதாவது அமையும். சரி, எனக்கு கிளாஸுக்கு நேராச்சு, நான் உன்னை அப்புறமா பார்க்குறேன்.
முடிஞ்சா வீட்டுக்கு வாக்கா.
வரேன்ப்பா. ம்.
நாகு, லீவ் எக்ஸ்டெண்ட் பண்றியா?
இல்ல அசோக், குழந்தை டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு, ஃபைனல் வித்ட்ராயல் போடுறேன்.
எதுக்கு?
ஆஸ்பத்திரி செலவெல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏற்கனவே அரவிந்த சாவு தொடர்பா வெளியில நிறைய கடன் வாங்கியிருக்கேன். அதான் ஃபைனல் வித்ட்ராயல் போட்டு எல்லாத்தையும் அடைச்சிடலான்னு பாக்குறேன்.
டேய், இதெல்லாம் உனக்கு தேவைதானே?
ஏன் அப்படி கேக்குற?
இந்த பாருப்பா, அரவிந்தோட மொத்த பணம் வந்துருச்சுல்ல, அதை எடுத்து அந்த அம்மா செலவு பண்ணலாம்ல.
அவசரப்படாத அசோக், அபிராமி என்கிட்ட பணம் கேட்கல. பாவம் அபிராமி பெண் குழந்தை வேற வச்சிருக்காங்க. பணம் சேமிப்புல இருந்தா நல்லது தானே. எனக்கு குழந்தையா குட்டியா, நான் தனிக்கட்ட தானே.
முன்னெல்லாம் நீ ஒரு நாள் கூட லீவ் போட்டதில்லை. லோன்ல எந்த பிடித்தமும் இல்லாம முழு சம்பளமும் உனக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. இவ்வளவு பாரம் உனக்கு தேவையா? சரி சரி, கோவப்படாத, உட்கார. கேட்காம என்னால இருக்க முடியல.
என்ன?
நட்பையும் மீறி அபிராமி கிட்ட உனக்கு ஈடுபாடு இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல அசோக்,
உன் குரலே உனக்கு கேட்கல.
நோ, சத்தியமா தப்பான எண்ணம் எதுவும் எனக்கு இல்ல. அந்த உள்நோக்கத்தோட நான் உதவிகளும் செய்யல
இதை தப்பான என்ன ஏன் நினைக்கிற?
அசோக். அது வந்து
இத பாருப்பா, அபிராமியும் துணையை இழந்தவங்க, நீயும் தனி மனுஷன். நட்பையும் மீறி அடுத்த கட்டத்துக்கு போனா என்ன தப்பு? நல்லா யோசனை பண்ணிப்பாரு. அபிராமியை நீ தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு அவ சம்மதிக்கணுமே.
பாத்தியா பாத்தியா, உன் மனசு உன்னையும் அறியாம வெளியே குதிச்சாச்சு. அவ சம்மதிக்கிறவன் என்ன அர்த்தம்? அப்போ உனக்கு சம்மதம் தானே அர்த்தம்?
இப்படி இல்ல.
டேய், மழுப்பாதடா. இது விஷயமா அபிராமி கிட்ட உனக்கு பேச தயக்கமா இருந்தா உங்க ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு ஆளை தேர்ந்தெடு. அபிராமியோட அபிப்பிராயத்தை தெரிஞ்சுக்க, அப்புறம் ஒரு நல்ல முடிவாயிடா.
என்னம்மா நல்ல பாட்டு போயிட்டு இருந்தது.
நம்ம பேசுறதே இப்பதான். இந்த நேரத்துல என்ன பாட்டு வேண்டி இருக்கு?
என்ன பேசணும்?
நிறைய பேசணும்.
நிர்வாகம் உன் கைக்கு வந்த உடனே உன் முகத்துல ஒரு தனி மெச்சூரிட்டி வந்துடுச்சு. என் செல்ல முக்கழகி.
போங்க.
என்ன விஷயம் சொல்லு.
ஜாக்கிரதையா பட்ஜெட் போட்டாலும் ரொம்ப டைட்டா இருக்குங்க. திடீர்னு ஏதாவது அவசர செலவு வந்தா நம்ம அல்லாட வேண்டியதுதான்.
வரும்போது பாத்துக்கலாம்.
மிடில் கிளாஸ்ல எல்லாரும் இப்படிதான் இருக்காங்க. நமக்குன்னு சேஃப்டி மெஷர்ஸ் ஏதாவது பண்ணிக்க வேண்டாமா?
என்ன செய்யலாம்?
நான் கொஞ்சம் டியூஷன்ஸ் அண்டர்டேக் பண்ணலான் இருக்கேன். நீங்களும் ஏதாவது பார்ட் டைம் பண்ண முடியுமான்னு பாருங்க.
ஆபீஸு ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சா?
ஆமா.
எப்ப வீடு வந்து சேர்றது?
9 மணி ஆகும்.
அப்புறம் சாப்பிட்டு படுத்து முடியுமா துர்கா?
வேணும்னா செஞ்சுதானே ஆகணும்.
ஏய், இப்ப இருக்கிறபடியே இருந்துட்டு போட்டுமே துர்கா.
நாளைக்கு சாந்திக்கு கல்யாணம் நிச்சயமாகுது. அப்ப என்ன செய்வோம்?
அத பத்தி நம்ம ஏன் கவலை பண்ணோம்?
படாம நீங்க அவளுக்கு அண்ணன் இல்லையா?
இருமா, அப்பா கிட்ட பணம் இருக்கு, அம்மா கிட்ட நகை இருக்கு, நமக்கு என்ன செலவு? உடலால உழைச்சிட்டு போவோம். அம்புடுதேன். ஏன் பேசல?
ஒரு பொண்ணு தான் பிறந்த வீட்டுல இருந்தா மனசுல பட்டதை டக்குன்னு சொல்லிடலாம். புகுந்த வீட்டுல முடியாதுல்ல.
ஏய், இது நம்ம ரூம், இங்க நீ பேசுறதுக்கு என்ன?
உங்களுக்கு கோவம் வந்துட்டா?
என் மேல நம்பிக்கை இருந்தா சொல்லுப்பா.
உங்க அம்மா தன்னுடைய நகைங்களை கண்டிப்பா தர மாட்டாங்க. அப்பாவோட காசும் முழுசா வராது.
என்ன பேசுற நீ? நகையில நீ கேட்கல, அவங்க சொந்த மகளை போறதுக்கு அவங்களுக்கு என்ன தடை?
கொடுக்க மாட்டாங்க.
அப்பெல்லாம் நினைக்காத. எங்க அப்பா அம்மா அந்த அளவுக்கு மோசம் கிடையாது.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்களுக்கு கோவம் வருது. நான் பேசலப்பா.
இல்லம்மா, ஒருத்தர் செய்யறாங்களா இல்லையான்னு தெரியாம எப்படி அவங்க மேல பழி போட முடியும்? எதை வச்சு நீ அப்படி சொல்ற?
உங்ககிட்ட குடும்ப பொறுப்பை ஒப்படைச்சது வச்சு சொல்றேன். எந்த வீட்டு பெரியவங்களும் தானே முன் வந்து நிர்வாகத்தை அடுத்த தலைமுறை கையில தர மாட்டாங்க. அப்படி தந்தா அதுல ஏதோ கால்குலேஷன் இருக்குன்னு அர்த்தம்.
கால்குலேஷன்?
ஆமா, குடும்பம் நடத்துற நீங்களே சாந்தி கல்யாணத்தையும் பண்ணணும்னு சொல்ல போறாங்க.
நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னா சாந்திக்கு கல்யாணமே நடக்காது.
என்ன பேசுறீங்க நீங்க? அப்படி விட்டுற முடியுமா?
பின்ன ஒரு கல்யாணத்தை நடத்துற அளவுக்கு நம்ம கிட்ட சக்தி இருக்கா? இங்க பாரு துர்கா, எல்லாருக்கும் மனசாட்சி உண்டு. எங்க அப்பா அம்மாவும் மனுஷங்க தான், அதை நீ மறந்துடாத.
சரி, இந்த பேச்சு இதோட விட்டுடலாமா?
நான் சொன்ன பையனோட ஜாதகத்தை ஜோசியர் பார்த்துட்டு இருக்காரு. பொருந்துச்சுன்னா பெண் பார்க்க வருவாங்க.
வரட்டும், நல்லதே நடக்கட்டும். இப்ப தூங்கலாமா?
ஆமா, எங்க அம்மா அப்பா என்ன திராட்ல விட்டுடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
குழந்தைக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்தின நாகராஜ் அபிராமிய கல்யாணம் செஞ்சுக்கலான்னு துளசி ஆலோசனை சொல்றா. இது சரிதானா?